வலா பிகௌலி காஹின், சூனியக்காரனுடைய பேச்சும் அல்ல. மந்திரவாதி காஹின், காஹின் என்றால் மந்திரவாதி. அரேபியில மூன்று விடயம் இருக்கு. ஒன்று முனஜ்ஜிம், அடுத்தது அர்ராஃப், அடுத்தது காஹின். இந்த மூன்று பேரை நம்புறது ஷிர்க். முதலாவது முனஜ்ஜிம். முனஜ்ஜிம் என்றா யாரு? சந்திர கணக்கு பார்த்து உலக நிகழ்வுகளை முடிவெடுக்கிறது. சந்திரனை பார்த்து என்ன செய்வாங்க? உலக நிகழ்வுகளை பழைய ஊட்டு வழிய ஓதி பார்க்க வருவாங்க. 75,000 நட்சத்திரத்துல தொடங்கி கடைசி சுரையா நட்சத்திரத்துல முடிப்பாங்க. அதுக்கப்புறம் தண்ணியில ஓதி தருவான், குடி. ஹராம். முனஜ்ஜிம் இவர்களுக்கு சொல்ற அரபியில முனஜ்ஜிம், நட்சத்திரத்தை வைத்து நிலைமைகளுடைய வித்தியாசங்களை அறிகிறது. ரெண்டாவது அர்ராஃப். அர்ராஃப் என்றால் கடந்த காலத்தில் நிகழ்ந்த விடயங்களை சொல்லுவாங்க. மக்களுக்கே தெரியாது, ஆனால் கடந்த காலங்களில் மஃப்கூத், தவறிய விடயங்கள், ஒருத்தருக்குமே தெரியாத விடயம் கடந்த காலங்களில். மூன்றாவது தான் காஹின், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை சொல்றது. இருக்கிறாங்களே சாத்திரக்காரன், நம்முடைய முஸ்லீம் சீதேவியல் எல்லாம் போறது, போய் கையை பிடிச்சிட்டு உனக்கு இன்னென்ன நடக்க போகுது, சாத்திரம். இது ஹராம், ஹராம், யாருக்குமே தெரியாது, நாளைக்கு நடக்கிறதே தெரியாதுண்டா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அத்ரி மா யுஃஅலு பி வலா பிகு, எனக்கே தெரியாது. அப்படி சாத்திரக்காரனுக்கு தெரியும், காஹினுக்கு எப்படி தெரியும்? தமிழ் ஐயர்மார் சொல்றாங்க, உங்களோட முஸ்லீம் பிள்ளைகள் தான் எங்கள்கிட்ட வாராங்க, கோயிலுக்கு வாராங்க, கேட்கிறாங்க என்ன செய்ய, நாங்களும் உங்களோட புத்தகத்தை பார்த்து அவங்களுக்கே சொல்லி கொடுக்குறோம். சாத்திரம் நாளைக்கு அடுத்த நிமிடம் ஒத்தருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இந்த மூன்று வகையான விடயம் முனஜ்ஜிம், அர்ராஃப், காஹின். யார் அர்ராஃபிடம் போவாரோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். காஹின்ட்ட போறது ஹல்வத்துல் காஹின், அவன்கிட்ட போய் கேட்கிறது, காசி கொடுக்கிறது எல்லாமே ஹராம், எல்லாமே ஹராம். அல்லாஹ் சொல்றான் அந்த இடத்துல, வலா பிகௌலி காஹின். இந்த குர்ஆன் சூனியக்காரன் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை சொல்லக்கூடியவனுடைய சொல் போன்றதும் அல்ல. கலீலம் மா யத்ததக்கரூன். நீங்க குறைவாக அதை ஞாபகப்படுத்துவதற்காக. மாறாக இது என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆன் ரப்புல் ஆலமீனிடமிருந்து இறக்கப்பட்டது.